பாருங்க, அண்ணாமலையை கண்டுபிடித்தது பாஜக, மோடி அவர்களை கண்டுபிடித்தது பாஜக. இந்த மாதிரி எத்தனையோ பேர் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க, இனிமேலும் கண்டுபிடிப்பாங்க. சரி, நீங்க கண்டுபிடிக்கலாம், ஆனா கண்டுபிடிச்சதை ஒழிச்சு வச்சீங்கன்னா என்ன ஆகும்? விளக்கமா சொல்லவா? மோடி அவர்களை கண்டறிந்தது பாஜக. ஏன்னா குஜராத்தில் முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி அவர் ஒரு வார்டு மெம்பராக கூட இருந்தது கிடையாது. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் தெரிந்த தலைவர் கிடையாது. அவர் ஒரு ஆர்கனைசேஷன் மேன் அவர். ஆனா அவரது திறமையை கண்டறிந்து குஜராத்தில் ஒரு பிரச்சனைன்னு போது அவர் சிஎம்ஆ கொண்டு வந்து போடுறாங்க. அதுக்கப்புறம் அவருடைய வளர்ச்சி அப்படின்றது ஃபெனாமினல், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்காக பாருங்க, மோடியுடைய திறமையை கண்டறிந்து அவரை கொண்டு வந்து வச்சது பாஜக அப்படின்ட்டு நாளைக்கு இல்ல இல்ல நாங்க உங்களை மாதிரி இன்னும் 10 பேரை கொண்டு வர முடியும் அப்படின்ட்டு அவரை ஒதுக்கி தள்ளிட்டு தேர்தலை சந்திக்க முடியுமா பாஜகவால? நீங்க தானே கொண்டு வந்தீங்க மோடியை, இன்னும் ஒரு 10 மோடியை கொண்டு வாங்களேன். ஒரு மோடி, அந்த நரேந்திர மோடி இல்லை அப்படின்னா பாஜக தேர்தலை சந்திக்க தைரியம் இருக்கின்றதா? அதனால இதெல்லாம் ரெட்டாரிக். எங்களால இன்னும் 10 பேரை உருவாக்க முடியும், 100 பேரை உருவாக்க முடியும், உருவாக்க முடியும். ஆனா எல்லாருமே மோடி ஆகிவிட முடியாது.